முத்துப்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட உதயமார்த்தாண்டபுரம் ஊராட்சி செயலாளர் பதவி பத்து லட்சத்திற்கு ஏலம் விடப்பட்டதாக ஒட்டப்பட்ட நோட்டீஸினால் பரபரப்பு. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட உதயமார்த்தாண்டபுரம் ஊராட்சி மன்ற ஊராட்சி செயலாளர் பதவி பத்து லட்சத்திற்கு ஏலம் விடப்பட்டுள்ளதாக உதயமார்த்தாண்டபுரம் பகுதி முழுவதும் நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக உதயமார்த்தாண்டபுரம் ஊராட்சியில் அப்பகுதி செயல்பட்டு வந்த ஊராட்சி செயலாளர் முருகானந்தம் என்பவர் உதயமார்த்தாண்டபுரம் ஊராட்சி செயலாளராக கூடுதல் பொறுப்பு வகித்து வந்தார். அப்பகுதி பொதுமக்களுக்கு வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் உதயமார்த்தாண்டபுரம் ஊராட்சி செயலர் நிரந்தரமாக இங்கு நியமிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தது. என் பெயரில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பெயரில் துறை சார்ந்த அதிகாரிகள் உதயமார்த்தாண்டபுரம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி செயலாளர்களுக்கு பணியாற்றுவதற்கு நேர்காணல் நடைபெற்றது. இந்த நேர்காணலில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். பங்கு பெற்றவர்கள் இதுவரையிலும் ஊராட்சி செயலாளர் பதவி நியமிக்கப்பட்டால் ஒரு மாதத்திற்கு பிறகு மீண்டும் ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா மகேந்திரன் என்பவர் அப்பகுதியில் அரசால் நியமிக்காமல் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் மகேந்திரன் அவர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் புவனேஸ்வரி விஜயபாஸ்கர் ஆகிய இருவருக்கும் தனக்கு ஆதரவாளர்கள் நியமிக்க வேண்டும் என்று அதற்கு பத்து லட்சம் பெற்றுக்கொண்டு நியமிக்கப்பட்டுள்ளதாக கண்டனம் தெரிவித்து உதயமார்த்தாண்டபுரம் பகுதி முழுவதும் கண்டன நோட்டீஸை ஒட்டியுள்ளனர். மஞ்சுளா மகேந்திரன் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவரை கண்டித்து ஐந்தாவது வார்டு உறுப்பினர் நாச்சிக்குளம் தாஜுதீன் அவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு உள்ளிருப்பு போராட்டம் நடத்தப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மஞ்சுளா மகேந்திரன் பதவியேற்று ஓராண்டு நிறைவு பெற்ற நிலையில் இதுவரை எந்தவிதமான வளர்ச்சிப் பணிகளிலும் நாச்சியார்குளம், உத்தமாண்டபுரம், உதயமார்த்தாண்டபுரம் போன்ற ஊராட்சி பகுதிகளில் செயல்படுத்தப்படவில்லை என பொதுமக்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் குற்றச்சாட்டு கூறியுள்ளனர்.